கஜாவின் முன்னணியை கைவிடும் தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகளும் கைவிடும் அபாயம்.
யுத்தத்தை வேலுப்பிள்ளைகிட்ட பிடியணுன்ற தொடக்கின படியால் மட்டும்தான் இன்றைக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் ஆக்கள் வெளிநாடுகளில் அகதிகளாக தஞ்சம் கோரி இன்றைக்கு போயிருக்கணும். அவர்களின் வருவாயில தான் இங்கே உள்ள தமிழ் மக்கள் மாடியை கட்டினா என்ன, கோடியை கட்டினா என்ன கொண்டு கொண்டு இருக்கு. இதுக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த காணியை இதில் முந்நூறு ஏக்கர் விடுறோம்னு சொல்லி சொன்னால் முப்பது குடும்பம் கூட வருகிறதுல இருக்கு. ஜதா நான் கதைக்கிற யதார்த்தம். நான் என்ன ஒரு எதிராளியாக கணிக்கக்கூடாது சமூகம். இப்போ காணியை விட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வீதமாண்டான ஆட்கள் குடியேற வர வேணும். அதுக்கு ஜிஎஸ்க்கு வந்து என்னன்னு சொல்கிறோம், என் பிள்ளை அங்கே படிக்கிறது வேற இல்லாது, நீயும் என் பிள்ளைய படிப்பிக்க போகிற, ஆனால் இந்த காணியை விட வீட்டையும் தான்.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் தமிழ் மக்களின் அரசியல் கண்ணாடியாக உண்மையை பிரதிபலித்து நிற்கின்றது. சமூக வலைத்தளங்களும் பாரம்பரிய ஊடகங்களும் கட்டமைத்த பிம்பங்களை இத்தேர்தல் முடிவுகள் தகர்த்தெறிந்துள்ளது என்றால் அது மிகையல்ல. அபிவிருத்தி என்பது சலுகை, எங்களுக்கு சலுகை வேண்டாம், உரிமைதான் வேண்டும் என்று கோரி தமிழ் மக்களின் முன்னேற்றத்தை தடுத்து வந்தன இந்த தமிழ் தேசிய கட்சிகள். ஆனால் தமிழ் மக்கள் தங்களின் உரிமைகளின் அடிப்படை என்ற அபிவிருத்தி என்பதை மிக தெளிவாக உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப வாக்களித்துள்ளனர். தமிழ் மக்களின் மனோநிலையை இக்காணொலி பதிவு மிக தெளிவாக முன்வைக்கின்றது.
ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு பொது தேர்தல் வரைக்குள்ள நாங்கள் கூட ஒரு ரெண்டு இடம் தான் கிடைக்கும்னு நினைச்சேன்.
ஆ.
சரியா? இப்போ நான் எல்லா கட்சிகளையும் ஒரு கணிப்பு வச்சிருந்தேன். நான் என்னுடைய பேட்டியிலும் சொன்னான் ரெண்டு தான் கிடைக்கும்னு நினைச்சேன். மூன்று கிடைச்சது பெரிய சாதனை. ஏன்னா மக்கள் அவ்வளோக்கு மாறிட்டான். இப்போ மக்களுக்கு எந்த பொய்யையும் சொல்லி அரசியல்வாதிகள் வெல்ல முடியாது. இப்போ யுத்தம் தொடங்கிக்கல பன்னெண்டு வீதம் பதினாலு வீதமாக இருந்த மக்களின் அரசியல் அறிவு இன்றைக்கு ஐம்பத்தஞ்சு வீதம் அறுபது வீதமாக இருக்கு வடக்கு கிழக்கில். ஆனபடி இப்போ நான் இப்போ இதில் சூரியனுக்கு சொன்னேன், நான் நீங்கள் நீங்களும் நாங்களும் சொல்கிறதில் மக்களுக்கு மக்களுக்கு வடிவாக தெரியும். போன முறை பொது தேர்தலில் நான் ஒரு பொழுது ஏஜெண்டாக ஒருத்தர் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சாக்கெல்லாம் அந்த ஓட் பண்ணிட்டு போயின்னு நான் கேட்குறேன், என்ன யாருக்கடா போட்டேன் நீங்கள்? அதுக்கு வேண்டாம் பரவாயில்லான்னு சொல்கிறேன். அப்பனே தெரியும் அவங்க மாறி தான் போட்டுட்டு வராங்க. மாறி போடையில் அவங்க விரும்பி தான் போட்டது. அது மாதிரி நீங்கள் சொல்கிற காரணங்கள் இதாக இருக்கலாம்.
இப்போ அப்படி பார்க்கல இந்த அரசாங்கமும் சொன்ன வாக்குறுதிகளை வந்து கணக்க நிறைவேற்றாமலே அப்படியே கிடப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாம்.
ஓ இல்லை, பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் தம்பி, வாக்குறுதிகளை சொல்லுறது சுலபம், சரி, நிறைவேற்றுறது கஷ்டம். இது நான் முதல் பேட்டியிலே சொல்லிட்டேன். தூக்க மாட்டாத சுமையாக தூக்கி வச்சிருக்கணும். இவ இதை ரக்குவினம்ன்ற நம்பிக்கை ரொம்ப கஷ்டமானது.
என்னோட வாக்குறுதியை சொன்ன நபர் இலங்கையில் இருக்கக்கூடிய உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி.
ஓ இப்போ அப்படி வாரதுக்காக அவர் சொல்லியிருக்கு. மற்றது நிறைவேற்றக்கூடிய சாதி இன்றைக்கு படிப்படிப்படியாக தான் சொன்னதில் அஞ்சு வீதம் பத்து வீதம் தான் செய்து கொண்டு வருகினோம். உதாரணத்துக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம்னு சொல்லி போன மாதம்னு சொன்னவ. பிறகு எடுக்கல. அவைக்கு எடுக்கிறது பெரிய ஒரு காரியம் இல்லை. ஐம்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு எம்பிக்கள் அவையில் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு பிள்ளையானையும் கைது செய்திருக்கணும், அதுக்கு கீழே தான்.
ம்
அது எடுத்திருந்தால் அவரே அதுக்குள்ள கைது செய்ய இயலாத நிறைய சிக்கல்கள் இப்படி இதுகளுக்காக வச்சிருக்கணுமோ எனக்கு தெரியாது,
இருக்கலாம்.
இருக்கலாம். இப்போ நான் அப்படித்தான் நினைக்கிறேன். என்றால் இவ அவரை போல ஆக்களை நிறைய பேரை இவ இன்னும் பிடிக்க போயினோம். அது மட்டும் எங்களுக்கு தெரியும். அது எந்த பெரிய ஆளாக இருந்தாலும்.
இனவாத கருத்துக்களை கக்கி உரிமை தவிர வேறு ஏதும் சலுகை வேண்டாம் என்ற கோடீஸ்வரர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமாரின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தையிட்டி காணி பிரச்சினைக்காக ஒவ்வொரு பௌர்ணமியும் போராடி வருகின்றது. உரிமை பிரச்சினை, காணி பிரச்சனையை முன்வைத்து தன் அரசியலுக்கு வாக்கு வங்கியை கட்டமைத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இத்தேர்தலில் மிகுந்த பின்னடைவை சந்தித்தது. இக்கட்சியானது உதிரிகளான பலரையும் ஒன்றிணைத்து தமிழரசு கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் ஒரு சவாலாக இருப்பதாக கற்பிதம் செய்திருந்தது.
வணக்கம் எல்லாருக்கும். இதில் தெரியும் தானே உங்களுக்கு?
சொல்லுங்க. இப்போ ஆறாம் தேதி நடக்க போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சிங்கள பௌத்த பேரினவாத ஜேவிபியை தோற்கடித்து ஏனைய பேரினவாத கட்சிகளையும் தோற்கடித்து தமிழ் தேசியத்தின் மீது பதினைந்து வருடங்களாக உறுதியாக நேர்மையாக பணி பயணிக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே தமிழ் தேசிய பேரவையாக போட்டியிடுகின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திற்கு உலகம் பூர்வம் இருக்கின்ற தமிழ் மக்கள் வாக்களிக்குமாறு தாயகத்தில் உள்ள உங்களுடைய உறவுகளை கேட்டுக்கொள்ளுங்கள். பதினைந்து வருடங்களாக தமிழ் மக்கள் மீது நடந்தது இனப்படுகொலை, அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்றவர். ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையை பலப்படுத்த அவருடைய தலைமையிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தை பெருவீட்டு வெற்றியிட செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
தங்களை தமிழீழ விடுதலை புலிகளின் நேரடி பிரதிநிதிகள் போலவும் தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியலை தாங்களே முன்னெடுப்பதாகவும் இவர்கள் தங்களை தாங்களே நம்ப ஆரம்பித்துவிட்டனர். அதற்கும் ஒருபடி மேலே போய் தேசிய தலைவருக்கு பின் அடுத்த தேசிய தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரச்சார பீரங்கியான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்தார்.
கஜேந்திரகுமார் தான் தேசிய தலைவர் என்று பேசியவர்கள் தான் இவர்கள். ஆக
கஜேந்திரகுமார தேசிய தலைவர் எந்த ஒரு இடத்திலையும் பேசல.
நீங்க பேசியிருக்கிறீங்க, நீங்கள்
இல்ல,
உங்க
பேசியிருக்கிறீங்க, ஆதாரம் பொக்கெட்டுக்க.
ஆதாரத்தை காட்டுங்க. மிக தெளிவாக சொல்றேன்.
சரி, நீங்கள் பேசியிருக்கிறீங்க, நீங்கள்
என்னுடைய இல்ல
இல்ல
பேச
தேசிய தலைவர்
சந்தர்ப்பம் திரு
சுகாஸ் சுகாஸ்
இல்ல இல்ல இது ஒரு இது ஒரு படு பொய்ய.
சுகாஸ் இல்ல, அவருக்கு பேசி போனா
சுகாஸ், நீங்க
இல்ல தேசிய தலைவர் இல்லை, நான்
சந்தர்ப்பம் தரப்படும்.
பேசியிருக்கிறீங்க சுகாஸ்,
சந்தர்ப்பம்
பேசவில்லை, நான் பேசவில்லை.
நீங்க பேசியிருக்கிறீங்க, இது கேட்டது சரிதான்.
நான் பேசின வசனம் இல்ல.
இதுக்கான ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் இருக்கு சுகாஸ்.
சந்தர்ப்பம் தரப்படும். இல்ல.
வேலுப்பிள்ளை மேதகு பிரபாகரன். அந்த இறைவனுக்கு பிறகு, அந்த கடவுளுக்கு பிறகு மீண்டும் காலம் கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் வாயிலாக ஒரு தலைவரை இனம் காட்டியிருக்கிறது. அதுதான் மாமனிதருடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
கஜேந்திரகுமாரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் தேசிய தலைவர் என்று சொல்லவும் இல்லை,
ஒரு தலைவரை இனம் காட்டியிருக்கிறது.
சொல்ல போவதும் இல்லை.
அதுதான் மாமனிதருடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
அந்த அளவுக்கு நான் அரசியல்ல சிறுவர்களும் கிடையாது.
ஆனால் தேர்தல் முடிவுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை கீழ்நிலைக்கு தள்ளியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் சைபர் தசம் அறுபத்தி ஒன்பது வீத வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வாக்கு வங்கி சைபர் தசம் அறுபத்தி எட்டு வீத வாக்குகளால் குறைந்துள்ளது. எண்பத்தையாயிரம் வாக்குகளை இரண்டாயிரத்தி பதினெட்டில் பெற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த வாரம் நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி ஓராயிரம் வாக்குகளையே பெற்று வடக்கு கிழக்கின் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னமும் குண்டு சட்டிக்குள் குதிரையோடுவது போல் பெரும்பாலும் குடா நாட்டுக்குள்ளேயே செயல்படும் ஒரு கட்சியாகவே இன்றும் உள்ளது. சுமந்திரனுக்கு எதிராக தனிப்பட்ட தாக்குதலை நடத்தி வந்த பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் தங்களுடைய பரம்பரை எதிரியாக உள்ள தமிழரசு கட்சி அதன் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை நிராகரிக்க வேண்டும் என்பதையே அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனமாக கொண்டிருந்தார். கடந்த பத்து ஆண்டுகளாக சுமந்திரனுக்கு எதிரான பிரச்சாரத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அவர்களுடைய பிரதான ஆதரவு தளமான புலம்பெயர் தமிழர்களும் மேற்கொண்டு வந்தனர். ஆனால் வாக்குரிமையை கொண்ட களத்தில் வாழும் மக்கள் தங்கள் வாக்குகளை தமிழரசு கட்சிக்கும் சுமந்திரனுக்கும் ஆதரவாக திருப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் இரண்டு தசம் எழுபத்தி மூன்று விகித வாக்குகளை பெற்ற தமிழரசு கட்சி கடந்த வாரம் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் இரண்டு தசம் தொன்னூற்றி ஆறு விகித வாக்குகளை பெற்றுள்ளது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய கட்சியாக கூட்டணியாக போட்டியிட்ட தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கடந்த வாரம் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்ட போதும் கணிசமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைபர் தசம் எழுபத்தி ஐந்து வீத வாக்குகளை பெற்று நூற்றி ஆறு ஆசனங்களை வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் தேசிய மக்கள் சக்தியும் கடந்த காலங்களில் எவ்வித ஆசனங்களும் இல்லாமல் தனது பயணத்தை ஆரம்பித்து இன்று வடக்கு கிழக்கின் இரண்டாவது பெருங்கட்சியாக தன்னை நிலைப்படுத்தியுள்ளது. எம் ஏ சுமந்திரனின் தேர்தல் வியூகம் அவர் இழந்த பலத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்பை கொடுத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியல் செயற்பாடுகள் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு தொடர்ந்தால் தமிழ் சிங்கள கட்சிகள் எதிர்கால அரசியலை தலைமுழுக வேண்டும் என்கிறார் ஒரு பெரியவர். அவரின் கணிப்பின்படி தேசிய மக்கள் சக்தி மிக மெதுவாக ஆனால் ஸ்திரமாக முன்னேறுகிறது.
சொல்றது எனக்கு ஆதங்கம் விளங்குது, எனக்கும் மனதில் அப்படியான ஆதங்கம் இருக்கு. என்றாலும் என்னுடைய அனுபவங்களை வச்சு சொல்கிறேன், உங்களுக்கு இறுதியாக சொல்கிறேன்னு சொன்னால், இவ தூக்கி வச்சிருக்கிறது மிக வெயிட்டான பாரமான சுமை. அதை படிப்படியாக இவர் ரக்க வேணும். ரக்கவினம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனாலும் அது சில பல காலம் எடுக்கலாம்.
ம்.
அடுத்தது ஒரு நப்பாசை இருக்கு இந்த இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு, இவையை முடிச்சுட்டு தாங்கள் வரலாம் என்று ஒரு நப்பாசை இருக்குது. இல்லாட்டி ஒரு அஞ்சு வருஷம் தானே வேண்டிய ஆட்டம் என்று நினைக்கலாம். அஞ்சு வருஷம் இவை இருந்தால் இன்னொரு அரசியல் இங்கே வளராது.
என்னுடைய அரசியல் கடைசி வரைக்கும் வளராது.
வள
அது தமிழர் தரப்புண்டான பெரும்பான்மையான தரப்புண்டான ஏண்டா இப்போ இதே போக்கு இப்போ இன்றைக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி அவர் சோவுக்கு வரையே இல்லை, ஒரு சிக்னலில் வார காரில் நிற்கிறார், சிக்னலில் நின்று தான் போகிறார், தான் இறங்கி தன் கார் கதவை தான் தான் திறந்து விட்டுட்டு வாரார்.
அவர்களை கையாளும் ஆற்றல் தமிழ் தேசிய கட்சிகளிடம் போதாமையாக இருப்பதை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் குருசாமி சுரேன் தேசம் நேற்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்தார்.
நாங்கள் வந்து இந்த இப்ப இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து ஒரு பிரதான சக்தியாக தமிழ் பிரதேசங்கள்ல வந்ததுக்கு பிற்பாடு தமிழ் கட்சிகள் வந்து இந்த அபிவிருத்தியை பற்றி பேசுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று என்று நான் நினைக்கிறேன். அது அது வந்து எவ்வளவு ஃப்ரூட்ஃபுல்லா வரும் என்றதை பொறுத்து தான் எதிர்காலத்துல தமிழ் தேசிய கட்சிகளுடைய இருப்பு தாங்கி இருக்குது. இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
நிச்சயமாக இது இன்றல்ல, நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே இதை உணர்ந்து கொண்டுதான் அந்த கருத்தை நாங்கள் முன்வைத்த நாங்கள். அப்பொழுது முதல் கட்டமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, எங்களுடைய அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இருந்த பொழுது எங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோ தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வழக்கமாக எங்களுடைய தேசிய பிரச்சினை, ஐநா பிரச்சினை, காணி அபகரிப்பு என்ற விடயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருந்தாலும் முதல் தடவையாக தற்சார்பு பொருளாதார கொள்கை, வேலை அபிவிருத்தி திட்டங்கள், வேலை வாய்ப்புகள் என்ற விடயங்களை உள்வாங்கி ஐம்பது வீதமான வெயிட்டேஜ் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வெயிட்டேஜ் கொடுக்கப்பட்டிருந்த பொழுது எல்லா கட்சிகளும் தற்சார்பு என்று பேசினார்களே தவிர அந்த உண்மையான அதுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய பொருளாதார கட்டமைப்பு என்ன, அது எப்படி அமைந்திருக்கும் என்ற நுட்பமும் அந்த விடயங்களை கையாளக்கூடிய அறிவு துறைசார் நிபுணர்களும் அந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளில் இல்லாமல் இருப்பதும் ஒரு கவலைக்குரிய விடயம். நாடு இன்னும் பொருளாதாரத்திலிருந்து மீளாதபடியினாலே மீண்டும் வேறு ஒரு அலை வந்து என்பிபியை என்பிபி இடத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இப்பொழுது தெற்கிலே அரசியல் ரீதியாக உருவாகி கொண்டிருக்கு. அப்படியான ஒரு அரசியல் அலை ஏற்பட்டு என்பி இன்னொரு நான்கு வருடங்களில் என்பிபி நீக்கம் செய்யப்பட்டு வேறு ஒரு சக்தி தெற்கிலே ஆட்சிக்கு வந்தால் அந்த சக்தியினுடைய என்பிபி நீக்கத்து வருகின்ற பொழுது அந்த இடைவெளியை, வடக்கு கிழக்கிலே என்பிபி இடைவெளியை அந்த சக்தி நிரப்பிக் கொள்ற அபாயமும் இருக்கு. அது சில வேளை மொட்டு கட்சியாக இருக்கலாம், அல்லது இன்னொரு புதிய அரசியல் சக்தியாக இருக்கலாம். அவர்களுடைய கொள்கைகள் எப்படி இருக்கும் என்பதும் ஒரு ஆபத்தானவையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆகவே இந்த நிரப்பீடு என்பது இன்னும் நீண்ட காலத்துல சிந்திப்போமா, இன்னொரு நான்கு வருடத்துக்கு சிந்திப்போமாக இருந்தால் என்பிபி அல்ல, என்பிபியை நிரப்புகின்ற இன்னொரு கட்சியினாலே அந்த என்பிபி விட்டு செல்லுகின்ற இடைவெளி நிரப்பப்படும். அது தமிழ் தேசிய பரப்பினாலே நிரப்பப்படாத அபாயம் வரும். அதற்குத்தான் நீங்கள் சொல்லுகின்ற இந்த பொருளாதார கட்டமைப்பு, அதை கையாளக்கூடியவர்களை கசப்புணர்வுகள் இருந்தாலும் அந்த கொள்கைகளை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் அவை இரண்டும் இரட்டை திசையில் பயணிப்பதாக இருந்தாலும் சமாந்தரமாக அவற்றை கையாளக்கூடிய பக்குவத்துக்கு தமிழ் தேசிய கட்சிகள் வர வேண்டும். உணர்வு ரீதியான கருத்துக்களை மாத்திரம் பேசிக் கொண்டிருக்காமல் ஆக்கபூர்வமான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற நிலைமைக்கு எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள.
கடந்த
தமிழரசுக் கட்சிக்கும் தமிழ் காங்கிரசுக்கும் இடையே உள்ள பரம்பரை போட்டியும் தனிநபர் தாக்குதலும் இவ்விரு கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலையை கடினமாக்கியுள்ளது. அதனால் எதிர்காலத்தில் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் உள்ளது. இதனை ஜனநாயக தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் குருசாமி சுரேன் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார். அவர்கள் யாழ் மாநகர சபையில் ஈபிடிபி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக குருசாமி சுரேன் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார்.
டிடிஎன்ஏ ஒரு டீல் மேக்கராக இருக்குது பெரும்பாலான சபைகள், அது யாழ்ப்பாண மாநகர சபை உட்பட. இந்த நிலைமையில உங்களுடைய இணைவு என்றது சபைக்கு சபை மாறுபடுமா அல்லது நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு முடிவெடுப்பீங்க?
என்பிபியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்தி சார்ந்து வரவேற்கணும். எங்களுடைய நீங்கள் சொன்னது போல மக்களுடைய நலன் கருதி, எங்களுடைய இன நலன் கருதி போராளிகளை அல்லது போ தங்களுக்காக உயிர் நீத்த போராட்ட அமைப்புகளை நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பின் முதல் கட்டமாகவும் இதை கருத முடியும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விட அல்லது தமிழரசு கட்சியை விட அதிக தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே அதிக ஓர்மமான நிலைப்பாட்டில் இருந்தவர்களும் அந்த எதிர்பார்ப்போடு இருப்பவர்களும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் தான்.
அவர்கள் உரையாற்றுகின்ற போது இலங்கை தேசிய கொடிக்கு பக்கத்திலேயும் தான் போக மாட்டேன் என்று சொல்றார். ஆனால் இலங்கை தேசிய கொடிகள், தேசிய கீதம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு பாராளுமன்றத்துல சத்திய பிரமாணம் எடுத்துத்தான் இவர்கள் எல்லாரும் உறுப்பினர்களாக இருக்கிறார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பதிமூன்றை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாகாண சபை முறைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை, உள்ளூராட்சி சபையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் நிற்பது கூட ஒரு வில்லங்கமான விடயமாகத்தான் இருக்கும். அது அவர்
தேசிய மக்கள் முன்னணியுடைய மிகப்பெரிய பிரச்சாரமாக இருந்தது என்பிபியை நிராகரிப்பு என்றதிலும் பார்க்க சுமந்திரன் நீக்கப்பட்ட தமிழரசு கட்சியை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் மக்களுடைய தீர்ப்பு வந்து முற்றாக மாறாக இருக்கு.
சைக்கிள் கட்சியினர் அதி அதி தீவிரமாக மற்றவர்களை தாக்குகின்ற அரசியலை கடுமையாக செய்திருக்கிறார்.
உங்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது, டிடிஎன்ஏ மீதும் உங்கள் மீதும். நீங்க